நேற்றைய தினம் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்றும் பிறப்பால் இனி ஒருவர் முதலமைச்சராகக்கூடாது என முதல்வர் ஸ்டாலினை தாக்கி பேசியது குறித்து நிருபர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த துணை முதல்வர் உதயநிதி, யார் இங்கு பிறப்பால் முதல்வரானது, மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வராகியுள்ளார் என்ற அறிவு கூட அந்த அளவுக்கு கிடையாது என ஆதவ் அர்ஜுனாவை தரக்குறைவாக பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இதே போல இந்த விஜய் மாநாட்டுல வந்து மன்னராட்சி நடக்குது தமிழகத்துல. அதை வந்து 2026 ஒழிப்பு ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரு.
இல்ல, சினிமா செய்திகள் நான் பாக்குறது இல்ல.
ஏன்னா பிறப்பால் முதல்வர்கள் ஆகக்கூடாது, கருத்து.
சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல. யாருங்க என் பொறுப்பால போனது? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
உதயநிதி ஸ்டாலினின் இந்த தரம் தாழ்ந்த பேச்சானது பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக எந்தவித தகுதியும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலினின் மகன் என்ற ஒற்றை காரணத்தை வைத்துக் கொண்டு துணை முதல்வரான உதயநிதியிடம் அரசியல் மாண்பு மரியாதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சசிகலா காலில் விழுந்த எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை காண்பித்து சசிகலா காலை பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி முட்டி போட்டு விடுவார் என அருவருக்கத்தக்க வகையில் பேசிய உதயநிதி ஸ்டாலினிடம் இது போன்ற தரம் தாழ்ந்த பேச்சுக்களை தான் எதிர்பார்க்க முடியும் என கடுமையாக விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.